வணக்கம் நண்பா. இன்று வெளியாகியுள்ள பராசக்தி திரைப்படம் குறித்த ஆரம்பகட்ட விமர்சனங்கள் மற்றும் ரிசல்ட் இதோ உங்களுக்காக. இயக்குனர் சுதா கொங்கரா இயக்கத்தில் சிவகார்த்திகேயன், ரவி மோகன், அதர்வா மற்றும் ஸ்ரீலீலா நடிப்பில் உருவான இந்த படம் பெரும் எதிர்பார்ப்புகளுக்கு மத்தியில் வெளியாகியுள்ளது. படத்தினுடைய முக்கிய அம்சங்கள் அதை இதோ உங்களுக்காக. கதைக்களமும் சுமார் 1960களில் தமிழகத்தில் நடந்த இந்தி திணிப்பு எதிர்ப்பு போராட்டத்தை மையமாக வைத்து இந்த வரலாற்று அரசியல் திரைப்படம் உருவாக்கப்பட்டுள்ளது. விமர்சனங்கள் படத்திற்கு தற்போது கலவையான விமர்சனங்கள் கிடைத்து வருகின்றன. படத்தில் பிளஸ் பாயிண்ட்னு சொல்லப்போனால் நடிப்பு, குறிப்பாக வில்லனாக நடித்துள்ள ஜெயம் ரவி மற்றும் நாயகன் சிவகார்த்திகேயன் ஆகியோரின் நடிப்பு வெகுவாக பாராட்டப்படுகிறது. தொழில்நுட்பம் ரவி கே. சந்திரனின் ஒளிப்பதிவு மற்றும் ஜி.வி. பிரகாஷின் பின்னணி இசை படத்திற்கு பலம் சேர்த்துள்ளன. அரசியல் பேசுபொருள் தமிழ் மொழி போராட்டத்தை உணர்வுபூர்வமாக அணுகிய விதம் பலரை கவர்ந்துள்ளது. இடைவேளை காட்சி சிறப்பாக இருப்பதாக கூறப்படுகிறது. மைனஸ் பாயிண்ட்ஸ் வேகம் படத்தின் முதல் பாதி மிகவும் மெதுவாக நகர்வதாகவும், காதல் காட்சிகள் கதையோடு ஒட்டாமல் இருப்பதாகவும் விமர்சனங்கள் எழுந்துள்ளன. நீளம் படத்தின் ரன் டைம் சுமார் 2 மணி 42 நிமிடங்கள் சற்று அதிகமாக இருப்பதாக சில ரசிகர்கள் கருதுகின்றனர். திரைக்கதை இரண்டாம் பாதியில் சில இடங்களில் தொய்வு ஏற்படுவதாக சொல்லப்படுகிறது. படத்தின் சுருக்கமான முடிவு மொத்தத்தில் பராசக்தி ஒரு வலுவான அரசியல் படமாக இருந்தாலும், திரைக்கதையில் உள்ள சில மெதுவான போக்கு காரணமாக இது ஒரு சராசரிக்கும் மேலான வரவேற்பை பெற்றுள்ளது. வரலாற்று பின்னணி கொண்ட படங்களை விரும்புபவர்களுக்கு இது ஒரு நல்ல அனுபவமாக இருக்கும். இது போன்ற நிகழ்வுகள், திரைப்பட விமர்சனங்கள் அனைத்தையும் உங்களுக்காக கொடுத்து கொண்டிருக்கும் உங்கள் நண்பன். வணக்கம்.